Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அட்டகாசமான சுவையில் chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் chutney அரைச்சி கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த chutney. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ chutney சேர்த்துக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 3 பெரிய வெங்காயம், 3 பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை மிதமான தீயிலே கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். 6 தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியை சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து மிதமான தீயிலே வெங்காயம் தக்காளி நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு சூடு ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி அதிகம் சேர்க்காம நல்லா சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். சட்னியை கெட்டியாக சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். தண்ணிலாம் எதுவும் நான் மிக்ஸ் பண்ணலைங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் எவ்வளோ இட்லி வச்சாலும் பத்தாதுங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த chutney recipe வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.